ஹலோ, வணக்கம். எல்லாரும் நலமாக இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம Ungal thodu Vaanam சேனலில் பார்க்க போகிறது காளான் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு தான். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த காளானை ரெண்டாக கட் பண்ணி வச்சுக்கலாம், சரிங்களா? கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் கொஞ்சம் கொஞ்சம் போல் மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சம் அரிசி கழுவுன தண்ணி, அதாவது அரிசி முதல் தண்ணி வாஷ் பண்ணுறோம் இல்லையா, அதை வடிகட்டி அதை கொஞ்சமாக அதில் ஊற்றணும். ஊற்றி ஒரு அஞ்சு நிமிஷம் கிளறி விட்டு ஊற வச்சுருங்க. இது எதுக்கு நாங்கள் சொல்கிறோன்னா, அதில் வந்து ஒரு பச்சை வாடை வரும். அந்த வாடை ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த மஞ்சத்தூளும் கழனி தண்ணியும் ஊற்றி ஊற வச்சா அந்த வாடையெல்லாம் போயிடும். அதுக்கப்புறம் நம்ம மீண்டும் அதை கழுவிட்டு நம்ம சமையலுக்கு உபயோகப்படுத்தலாம், சரிங்களா? இப்போ இது ஊறட்டும். இப்போ இதுக்கு மசாலா அரைக்கணும். அதுக்கு என்னென்ன தேவைங்கிறத சொல்கிறேன். அதுக்கு கொஞ்சம் பூண்டு, கொஞ்சம் சோம்பு, கொஞ்சம் தேங்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி, ஒரே ஒரு பச்சை மிளகாய், இவ்வளோதாங்க. இதை போட்டு நல்லா அரைச்சி எடுத்துடணும். காளான் நல்லா கழுவியாச்சு. அதாவது அந்த மஞ்சத்தூள் கழனி தண்ணியில் போட்டு நல்லா ஊற வச்சு கழுவி எடுத்தாச்சு. இப்போ அதுக்கு தேவையான மசாலாவும் அரைச்சாச்சு. இது தேங்காய், சோம்பு, பூண்டு, இந்த கொத்தமல்லி, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் இதெல்லாம் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ இதில் என்ன கொஞ்சம் மிளகாத்தூள், கொஞ்சம் தனியாத்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் உப்பு எல்லாம் சேர்த்துக்கிட்டேன். இப்போ தாளித்து விட்டுறலாம். பா பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி சூடாக்கி வச்சுருக்கேன். இப்போ முதல்ல பட்டை, கிராம்பு, சோம்பு இது போட்டு முதல்ல தாளிச்சிடலாம். பூண்டு போடலாம்.
கொஞ்சம் கொஞ்சம் கருவேப்பிலை, வெங்காயம் போட்டுடலாம். போட்டு நல்லா வதக்கிக்கணும். கொஞ்சம் தக்காளி போட்டுக்கலாம். இதில் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் காளானை போட்டுக்கலாம். காளான் இவ்வளோ இருக்கேன்னு பயந்துடாதீங்க, எங்கள் வீட்டில் மெம்பர்ஸ் அதிகம், அதனால தான். கொஞ்சம் பச்சை மொச்சை வச்சுருக்கேன், அதையும் போட்டுடலாம். இப்போ இது ரெண்டுத்தையும் நல்லா வதக்கிக்கணும். நல்லா த இது காளான் வந்து இயற்கையாக நிறைய தண்ணி விடும், அதனால் தண்ணி தெளிக்க வேண்டாம். நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கட்டும். பாருங்கள், இப்போது ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சு காளானும் மொச்சையும். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் எப்படி ஆவி பறக்குது பாருங்கள். இப்போ இதுலேயே நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை கலந்துக்கலாம்.
நல்லா கிளறி விட்டுடலாம். இதில் இன்னும் கொஞ்சம் உப்பு கலந்துக்கலாம். இப்போ இது நல்லா வெந்து சுண்டி வரட்டும். ஓ நல்லா வெந்துருச்சு. காளான் பச்சை மொச்சை ரெண்டும் கலந்து நல்லா அழகாக வெந்துருச்சு. இப்போ நான் இதில் வந்து கொஞ்சம் குழந்தைங்களுக்காக காரம் இல்லாமல் கொஞ்சம் எடுத்து வச்சுட்டேன். இப்போ அதில் பெரியவங்களுக்காக இன்னும் கொஞ்சம் காரம் சேர்த்துக்கிறேன். அதாவது கொஞ்சம் ஒன்றும் இல்லை, கொஞ்சம் மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். பாருங்கள், மிளகுத்தூள். இது சளி இருக்கிறவங்க எல்லாருமே சாப்பிட்லாம். ரெண்டு நிமிஷம் கழித்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஆயிடுச்சு, காளான் கிரேவி ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம இறக்கியாச்சு, வேறு பாத்திரத்துக்கும் மாற்றியாச்சு. இப்போ இதில் கொஞ்சம் கொத்தமல்லி மட்டும், கொத்தமல்லி இலையை கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை அப்படியே போட்டு மூடி வச்சிடலாம். சூட்டோட சூடாக மூடி வச்சிடலாம். அதுக்கப்புறம் நல்லா இருக்குங்க. அவ்வளோதாங்க, காளான் கிரேவி முடிஞ்சிருச்சுங்க. இப்போ இந்த வீடியோ பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.